பத்திரிகையாளர்களை ஒருமையில் அழைப்பது, தாக்குவது, நாகரீகமற்ற முறையில் பேசுவது போன்ற சம்பவங்களுக்கு பழகிப்போன தேமுதிக தலைவர் விஜயகாந்த் சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் திணறியதுடன் செய்தியாளர்களை தூ என காரி துப்பி அநாகரிகத்தின் உச்சத்தை தொட்டுள்ளார். இச்சம்பவம் பத்திரிகையாளர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கும் போதெல்லாம் அவர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க தெரியாமல் நாகரிகமற்ற முறையில் தொடர்ந்து தரம் தாழ்ந்த வார்த்தைகளால் பேசும் அநாகரிக சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறி வருகின்றன. கடந்த ஏப்ரல் மாதம் டெல்லியில் செய்தியாளர்கள் சந்திப்பில் விஜயகாந்த் மற்றும் சில அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர். பத்திரிகையாளர்கள் சந்திப்பு தொடங்கியது முதல் சாதாரண கேள்விகளுக்கு கூட பதிலளிக்க முடியாமல் திணறிய விஜயகாந்த் தனது வழக்கமான பாணியில் சம்பந்தமில்லாமல் எதை எதையோ உளறி கொட்டினார். மேலும் பத்திரிகையாளர்கள் பணியாற்றும் பத்திரிகை நிறுவனங்கள் மற்றும் தொலைக்காட்சிகளின் பெயர்களை கேட்டு அந்த செய்தி நிறுவனங்களுக்கு பேட்டியளிக்க முடியாது என கூறி தரக்குறைவாக நடந்து கொண்டார்.
ஒன்னா சொல்றது, நீ போன தடவை போன தடவை நான் பேச மாட்டேன், கம்முன்னு இருக்கு. அதுக்காக தான் ஒழுங்கா நான் பேட்டி கொடுத்து எதுக்காக உனக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் பட்டு பட்டுன்னு பேசுவேன். இரியா போன கேட்டுக்கிட்டு இருக்கேன் நான்.
இந்த நிலையில் சட்டசபைக்கே செல்லாத எதிர்க்கட்சி தலைவராக வலம் வருவது குறித்து விஜயகாந்திடம் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் அநாகரிகமாக நடந்து கொண்டதோடு செய்தியாளர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்து அடிக்கவும் பாய்ந்தார்.
நீ கம்முன்னு இருக்க, இல்லாட்டி நான் திட்டுவேன், குண்டக்க மண்டக்க திட்டுவேன், குண்டக்க மண்டக்க திட்டுவேன். கேள்விக்காக கூட சார் நான் கேள்வி பதில் சொல்லணுங்கிற எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது சார். jayatv கேள்வி நீங்க கேட்கற உரிமை இருக்கும்போது எனக்கு பதில் சொல்லணுங்கிற உரிமை இல்லை. எங்க நீங்க பேசுறீங்க? கம்முன்னு இருக்க மாட்டியா? தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க. சும்மா உனக்கு தான் பேசுறது, ரொம்ப எனக்கு பேசுறது என்ன சும்மா சும்மா அவனு jayatv என்ன கொம்பா கொம்பா முளைச்சிருக்கேன் எனக்கு.
இந்நிலையில் மீண்டும் அநாகரிகத்தின் உச்சத்தை தொடும் அளவுக்கு விஜயகாந்தின் செயல் அமைந்திருந்தது. சென்னையில் நேற்று செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் வழக்கம் போல் திணறிய விஜயகாந்த் ஒரு கட்டத்தில் பத்திரிகையாளர்களை பார்த்து தூ என காரி துப்பினார்.
பத்திரிகையாளர்கள்
விஜயகாந்தின் இச்செயலை சற்றும் எதிர்பாராத பத்திரிகையாளர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். ஒரு அரசியல் கட்சி தலைவர் என கூறிக்கொள்ளும் விஜயகாந்த் அதற்குரிய பக்குவம் கொஞ்சமும் இல்லாமல் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அநாகரிகமான முறையில் நடந்து கொள்வது கடும் கண்டனத்திற்கு உரியது என அரசியல் கட்சி தலைவர்கள், பத்திரிகையாளர்கள் உள்ளிட்டோர் தெரிவித்துள்ளனர்.
பத்திரிகையாளர்களுக்கு மத்தியில் ஒரு பொறுப்பற்ற போக்கிரியைப் போல புலம்புவதும் உளறிக் கொட்டுவதும் காரி உமிழ்வதும் பத்திரிகையாளர்களை அடிக்க பாய்வதும் சமீப காலமாக இன்றைக்கு அதிகமாகி இருக்கிறது.
பத்திரிகையாளர்களுக்கு முன்னால் அநாகரிகமாக நடந்து கொள்ளுகிற இந்த அற்பத்தனத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றுவிட்டு விஜயகாந்த் அவர்கள் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது அசிங்கமாக ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை அவர் வந்து எப்போதுமே வெளியிடுறாருங்கிறது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமாக நான் வந்து க கருதுகிறேன். தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் சங்கத்தின் சார்பாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட தேமுதிக தலைவர் விஜயகாந்திடம் கேள்வி ஒன்றை செய்தியாளர்கள் எழுப்பினார்கள். அந்த கேள்விக்கு பதில் தருகிறேன் என்ற பேர் வழியில் அநாகரிகமாக செய்தியாளர்களை பார்த்து துப்பிய செயலை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் வன்மையாக கண்டிக்கிறது. பத்திரிகையாளர்களிடம் அநாகரிகமாக நடந்து கொள்வதை விஜயகாந்த் தொடர்ந்து வாடிக்கையாகவே வைத்திருக்கிறார். அவர் தனது செயலுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும்.
கேள்வி பிடிக்கலைன்னா ஒன்னும் பிடிக்கலைன்னு சொல்லியிருக்கணும், அல்லது அந்த இதை வந்து நோ கமெண்ட்ஸ்னு இது பண்ணியிருக்கலாம். அதை விடுத்து கேள்வி கேட்ட பத்திரிகை ஊடகவியலாளர்களை வந்து எச்சில் துப்பி அசிங்கப்படுத்துறதும் இது அநாகரிகத்தோட உச்சக்கட்டம். இவ்வளவு அநாகரிகமா நடந்துக்கிறது ஒரு பொருத்தமற்றது, கண்ணியம் இல்லாதது. இதை தமிழ்நாடு ஊடகவியலாளர் சங்கம் வன்மையா கண்டிக்குது. இது அவருக்கு பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்.
விஜயகாந்த் தொடர்ந்து இதுபோன்ற அநாகரிக செயல்களில் ஈடுபட்டு வருவது பொதுமக்களையும் முகம் சுளிக்க வைத்துள்ளது.
விஜயகாந்த் காரி துப்புவது இது அரசியல் நாகரிகமா? ஆனா இவர் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் தொகுதி பக்கமே வராத, தொகுதி மக்களை பத்தி எதுவுமே கண்டுக்காத இவங்க அஞ்சு நாலரை ஆண்டு கால ஆட்சியவே கழிச்சு விட்டாங்க. ஆனா இந்த விஜயகாந்த் அவர்கள் பத்திரிகையாளர்கள் மத்தியில பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும்.
விஜயகாந்த பத்திரிகையாளரை பார்த்து காரி துப்புறது ஒரு மிகப்பெரிய மன்னிக்க முடியாத குற்றம். பத்திரிகையாளர் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்.
விஜயகாந்தின் அநாகரிகமான செயல்களுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், ட்விட்டர் மற்றும் வாட்ஸ்அப்புகளில் கடும் விமர்சனங்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. விஜயகாந்தின் நடவடிக்கை குறித்து பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்து தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர்.